சந்தியா ஜானகி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எப்படி இருந்தாலும் வந்து இந்த நிச்சயதார்த்தம் நின்றுங்கிற மாதிரி தான் சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா சீனுக்கு வந்து உசுப்பேத்துற மாதிரி பேசியாச்சு. எப்படி இருந்தாலும் வந்து நிச்சயதார்த்தம் நிப்பாட்டிடுவான் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சீனு மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. எல்லா ஜாமானையும் வந்து தடபுடலாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க பார்வதி, பத்மா எல்லாரும். அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட்லேருந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கப்ப மாலை இங்கே வைக்கக்கூடாதா, இங்கே சோபாவில் வச்சா என்னன்னு சொல்லி சின்னதாக வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க பத்மா. சீனுவோட அப்பாவும் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆரம்பிச்சிட்டிங்களா? மாயா வந்து அமுச்சு வைக்கிறதுக்கு பதிலாக உங்கள் ரெண்டு பேரையும் வந்து வெளியில் அமுச்சு வைக்கணும் போல இருக்கே, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறதே வேலையாக போச்சு. இந்த வீட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, சண்டை போட்டுட்டு அதை நார் அடிக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து அமைதியாகிட்டாங்க. மாப்பிள்ளை, உங்களுக்கு கல்யாண வயசில் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு தான் இப்போ நிச்சயதார்த்தமே பண்ண போகிறோம். நீங்கள் குழந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இது கொஞ்சமாவது லாஜிக் படி கரெக்டாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் அந்த இடத்துல கேட்டுட்டு இருக்கிறனால அமைதியாக வந்து இருந்துட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க சாருமதி. இந்த நிச்சயதார்த்தம் நடக்குமா நடக்காதா, அப்படியே நிச்சயதார்த்தத்தை வந்து நல்லபடியாக நடந்தும் கூட கல்யாணம் வந்து நின்று போச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப அசிங்க அவமரியாதை எல்லாம் எனக்கு தானே வந்திருக்கு. அப்பாட்ட தெள்ள தெளிவாக பேசி இந்த நிச்சயதார்த்தத்தில் இந்த வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு சம்மதம் இல்லைன்னா கூட கேன்சல் பண்ணிட்டு நம்ம மட்டும் போயிடலாம். கடைசி நேரத்தில் அசிங்கப்பட்டு நிற்கிறது நம்மளா இருக்கக்கூடாது, நிச்சயம் அசிங்கமே நம்ம படக்கூடாதுன்னு தான் யோசிக்கிறாங்க நம்ம மாயா. பத்மாவும் பார்வதி எல்லாரும் வந்து சீனை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்பா சீனு என்னப்பா ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்க, உனக்கு தான் வந்து நிச்சயதார்த்தம் பண்றோம், அது உனக்காவது தெரியுதா, பொறுப்பா வந்து நடந்துக்கப்பா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணும்போது ரமணி வந்து காமெடி பண்றாங்க. என்ன மாப்பிள்ளைய வந்து கலாய்க்கிறீங்களா? ஆமா இப்பதான் கலாய்க்க முடியும், இவளுக்குன்னு ஒருத்தி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும், எதுவும் கலாய்க்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி காமெடி பண்றாங்க. சித்தி என்ன சித்தி இப்படி காமெடி பண்றீங்க, நீங்க எடுத்து வளர்த்த பையன், நீங்க எப்போ வேணாலும் திட்டலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், நான்லாம் எதுக்கு கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து இருக்கிறப்ப சீனை போய் குளிச்சு முடிச்சுட்டு மாப்பிள்ளையா வந்து ரெடி ஆகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லும்போது போறாங்க. எல்லாரும் என் மேல வந்து மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை என்னால் இப்போ என்ன பண்ண முடியும்னு தெரியாம தடுமாற்றத்தோட நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சீனு. மாப்பிள்ளை போல ரெடி ஆகிட்டு எல்லாரும் வந்து சபையில வந்து உட்காந்துடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சாருமதி வந்து அவங்க அப்பா கதை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா கேட்டிருப்பா, இவ்வளோ பெரிய சபையில பெரிய மனுஷங்களா இருக்கும்போது உனக்கு இந்த சந்தேகம் இருக்குன்னா நிச்சயம் கேட்குறமா, எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம், பெரிய குடும்பத்தில் வந்து கட்டி கொடுத்துட்டேன், இனிமேட்டு வெளியில வந்து பந்தா பண்ணிக்கலாங்கிற அளவுக்குலாம் நான் அப்பன் கிடையாதுமா. என் பொண்ணு கடைசி வரைக்கும் நிம்மதியாக சந்தோஷமா வாழணும் தான் நான் ஆசைப்படுற சராசரி ஒரு அப்பா தான். என் பையனுக்கோ பொண்ணுக்கோ இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், எல்லாரும் என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே வரீங்களா சம்மந்தி அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து கூப்பிடுறாங்க. சீனிகிட்ட கேட்டா என்னது ரகுராம்கிட்ட வந்து கேட்குறாங்கன்னு சொல்லி பட்டமா இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி.
கோச்சிக்காம இங்கே வரீங்களான்னு வந்துடுறாங்க. இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கணும் தான் எனக்கு ஆசை, நீங்கள் பழசெல்லாம் எதுவும் மறக்கல போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து கேட்குறாங்க. சின்னதாக இது எல்லாத்தையும் வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி சீன் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சொல்ல போகிறாங்க. மாயா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயதார்த்தம் வந்து நின்றுமா இல்லையா ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி தென்னை மரத்தை பார்க்குறாங்க, வேப்ப மரத்தை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒத்தாசை ஒரு வயசான பெரியவர் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எதுக்கு இங்கே விறகு கட்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, இங்கே நைட் ஆனால் வந்து தோப்பு நிறையா வந்து இருக்கனால பூச்சி போட்டெல்லாம் வந்துருமா, இந்த வயசான பெரியவனை வந்து கடிச்சா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஒன்றை கடிக்கக்கூடாதுல்ல. ரகுராம் மேலே ஏன் இந்த ஊரே வந்து இவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சுருக்காங்க? என்னம்மா நீ அந்த வீட்டு பொண்ணு, நீயே கேட்டால் எப்படி? நான் அந்த வீட்டு பொண்ணாக இருந்தாலும் நான் இப்போ தானே அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி தெரியும்? நான் வெளிநாட்டிலேருந்து இப்போ தானே வந்திருக்கேன், சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்கே சுற்றி 10-15 கிராமம் இருக்குமா, இந்த 10-15 கிராமத்தில் நம்ம கிராமம் மட்டும் தனித்துவமாக இருக்கும். அது ரகுராமோட நல்ல மனசுக்கு தான். ஈ எறும்பு கூட வந்து துரோகம் செய்ய மாட்டாங்க. அதாவது ஒரு பிஸ்கட்டில் வந்து எறும்பு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவான், நம்ம பிஸ்கட்டோட சேர்த்து தூக்கி போடுவோம். ஆனால் சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பிஸ்கட்டை எடுத்து எறும்பு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நொறுக்கி எறும்பை சாப்பிட்றத அழகு பார்த்து ரசிப்பாங்க. ரகுராமுக்கும் அந்த மாதிரி நல்ல மனசுமா, மற்றவங்களுக்கு தீங்குன்னு சொல்லி ஒரு சின்ன செயல் கூட வந்து சொல்ல தெரியாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து தாத்தா வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் எடுத்த முடிவு ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி யோசிச்சு தான் எடுப்பாப்புல, எடுத்ததுக்கப்புறம் திரும்பி யோசிக்க மாட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, ரகுராம் வந்து இவ்வளோ நல்லவரா, நம்ம ஊருக்கு வந்து மத்தியில் அவர் வந்து தீர்ப்பு சொல்கிறான்னு பார்த்தா எல்லாத்துக்கும் வந்து நல்லது தான் செய்கிறாரு போல இருக்குங்கிற மாதிரி மாயா வந்து சின்னதாக புரிஞ்சுக்கிறாங்க. சீனு வந்துடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்னடா நிச்சயதார்த்தம் நிப்பாட்டிட்டியா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க அந்த இடத்துல. என்ன நடந்துச்சு அப்பனா நிச்சயதார்த்தம் நிப்பாட்டின மாதிரி தெரில. சொல்றது கேளு மாயா, நீ உன் இஷ்டத்துக்கு வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு இருக்காத, எல்லா நேரத்துலையும் நம்ம ஆசைப்பட்டது நடக்குமா இல்லையான்னு தெரில, நீ ஏன் வந்து நான் சொன்னது கேளுன்னு. சரி சொல்றா, என்ன காரணம் சொல்றேன்னு நானும் பார்க்கணுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா வந்து கேட்டோன்னே சாருமதி அப்பா வந்து ரகுராம் வந்து கூப்பிட்டாங்க. எனக்கு சின்ன சந்தேகம், இந்த வீட்டில் என் பொண்ணு நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் தான் ஆசைப்படுறேன். அது யாருக்காவது ஒருத்தர் இந்த வீட்டுக்கு சம்மந்தம் உள்ளவங்க பிடிக்கலன்னு சொல்லிட்டா கூட நான் வந்து விலைக்கு போயிடுறேன், என் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன். பொண்ணுக்கு கல்யாணங்கிறது மிகப்பெரிய விஷயம். தாலி கட்ட வேண்டிய நேரத்தில் வந்து பிரச்சனை வந்து பொண்ணு வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னா ரொம்ப அசிங்கமாயிடும். அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்குமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம சாருமதியோட அப்பா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் உங்கள் மனசு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் வாக்குறுதி கொடுத்தா நல்லாவே உங்களுக்கு புரியும். இப்போ ஏன் வாக்குறுதியை விட சீனோட வாக்குறுதி தான் உங்களுக்கு முக்கியம்னு நான் நினைக்கிறேன். சீனு, இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பமா இல்லையா நீயே சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சாஃப்டாக வந்து கேட்குறாங்க. சீனு எதுவுமே சொல்லாமல் மாயா சொன்னதை சொல்லாமா இல்லை இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கௌரவத்தை வந்து காப்பாற்றணுமா அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் அடுத்தது கொஞ்சம் ஃபோர்ஸாக கொஞ்சம் இதுவாக வந்து கேட்குறாரு. என்னடா சீனு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு இந்த கல்யாணத்தில் முழு சம்மதம் தான் அவர் வாயால் சொன்ன தோணுது, வேற எதுவுமே வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு சீனு அந்த இடத்துல. போதுங்களா, மணிக்கம் எல்லா பெத்தவனுக்கும் வந்து ஒரே கவலை தான், மாப்பிள்ளை வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாப்புல, இதை விட சந்தோஷம் எதுவும் இல்லை. நான் யார் மனசையாவது கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. நானும் ஒரு பொண்ணை பெற்று வச்சிருக்கேன், அதனால நீங்க கேட்ட தவிப்பு எல்லாமே என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னு ரகுராம் வந்து பேசுறாங்க. பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் தாங்க, என் மனசையும் வந்து சங்கடப்படக்கூடாதுன்னு சொல்லி நீங்க பேசுறீங்களே, உங்களை போல ஒரு நல்ல உள்ளம் இந்த உலகத்துல எங்க இருக்கு? அப்படியெல்லாம் இல்லைங்க, நியாயம் பக்கம்தான் அந்த ரகுராம் எப்போதும் வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக உட்காந்து தாம்பூல தட்டில் அதெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி சீனு கழுத்துல வந்து சாருமதி மாலை போடுறாங்க. சாருமதி கழுத்துல வந்து சீனை வந்து மாலை போட்டு ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல நிற்கிறாங்க. ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா வந்து பத்மா அவங்க அப்பா வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க அந்த இடத்துல. இதான் நடந்துச்சு. இந்த விஷயத்துல நான் என்னன்னு சொல்லி என்ன மாற்ற முடியும்? அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன தெரியுமா சொன்னார், இந்த கல்யாணம் வந்து எல்லாரோட சம்மத்தின் பேரில் தான் நடக்குது. அப்படி இந்த கல்யாணத்தை நின்று போச்சுன்னு வச்சுக்கிய, இந்த ரகுராம் மூச்சு நின்று போச்சுன்னு சொல்றாப்புல, இனிமேட்டு என்னால் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி தான் சத்தம் போட்டு பேசுறாங்க நம்ம சீனோ. நம்ம இஷ்டத்துக்கு வாழ்றதுக்கு இது ஒன்று சிட்டி கிடையாது. இங்கே எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை கொடுத்து தான் எங்கள் மாமா வந்து ஆரம்பத்துல எங்களை வளர்த்துருக்காங்க. இப்போ அவங்க மனசை காயப்படுத்துகிற அளவுக்கு எனக்கு தைரியமும் கிடையாது, சக்தியும் கிடையாதுன்னு சொன்னோன்னே செமையா வந்து மறைக்கிறாங்க நம்ம மாயா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.